இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற தெருநாய்களுக்கு பிஸ்கெட் போடுறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், தெருநாய்களுக்கு பிஸ்கெட் போடுறதுக்காக வந்தோம். அங்கே ஆட்டுக்குட்டி வந்து நம்மகிட்ட எவ்வளோ அழகாக பிஸ்கெட் வாங்குது பாருங்க. இது ரெகுலராக எங்கள் வீட்டுக்கிட்ட தான் வந்து மேயும் பார்த்துக்கோங்க. ஆனால் இது என்னென்னா, நாய்க்கு போடுற பிஸ்கெட்டுக்கு ஆடு வந்து எங்கிட்ட திங்குது பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக வந்து வாங்கி சாப்பிடுது பாருங்க. இந்தா இல்லை கருப்பி, இந்தா இந்தா இல்லை பிட், இந்தா இல்லை ஏ கிறிஸ்து ஆ போடு, இந்தா அழகு, இந்தா
இந்தா.
ஹலோ இந்தா.
இல்ல அது கொடுக்காத, நான் ஆட்டுக்கு ஏன் கொடுக்கா?
ஆட்டு கொடுத்தா இல்லை, அது வந்து நிற்கல. இன்னைக்கு திடீர்னு வந்து நிற்கி. டெய்லியாக கொடுக்குறோம், எப்பமா ஒரு நாள் தானே.
காசு கொடுத்து வளர்க்காங்க, அதுக்கு இறை போடுவாங்க, இது பாவம்.
ஏ, ஓடு, நீ போய் புல்ல சாப்பிடு, இந்தா வெளில சாப்பிடு.
இதனால அழகி
இப்படி நாங்கள் எப்பமாவது எங்களுக்கு எங்களால் முடியும் போது எப்பமாவது இப்படி பிஸ்கெட்லாம் எடுத்து போடும்போது வாங்கி போடுவோம் பார்த்துக்கோங்க.
சித்தப்பா எனக்கு ஒரு பிஸ்கெட். சித்தப்பா எனக்கு ஒரு
எல்லாம் ஓடு, அடிச்சு போடுங்க. இந்தா வெளில, இந்தா அழகி, கடிச்சு போடாதல. கருப்பி இந்தா, ஏ கருப்பி இந்தா, கருப்பி.
இந்த பக்கம் வா.
இந்தா.
ஏன் பிட்புல்ட்டு நிற்காத, நீ இந்த பக்கம் வா தேனு.
என்னடா அழகி நிக்கி பாரு.
பின்னாடி அழகிட்டே கொடுக்கவா?
சரி இந்தா, உனக்கு வந்ததுக்காக உனக்கு இன்னைக்கு அரை பிஸ்கட் மட்டும் இப்போ இந்த அரை பிறகு அவ்வளோதான். ஓடு, இந்தா வெளில. ஏய், போ.
சித்தப்பா காலி, சித்தப்பா காலி.
இந்தா.
சித்தப்பா எனக்கு ஒரு பிஸ்கெட் பாக்கெட் கொடுங்க.
இந்தாங்க, இந்தா பிட்புல், இந்த வெள்ளை அழகி போல.
அழகிந்தா. சித்தப்பா நான் அழகி கொடுப்பேன், நீங்க வேற நாய்க்கு.
ஆ சரி, நான் பிட்புலுக்கு கொடுக்கேன். இந்தா
ஓகே.
இல்லை, இந்த கருப்பி, கருப்பி இந்தா.
சித்தப்பா நான் ஆட போயிடுவேன்.
ஏய் போடு, சின்ன பிள்ளை அப்பி திங்கிறியா நீ?
ஏய் என்ன?
இந்தா. ஏன் ஓடல? அது என்ன புதுசாக வந்து நின்றுட்டு இப்படி பழகிட்டு இருக்க நீ? இந்தா.
ரெண்டு பேருக்கு பாதி பாதி. இந்தா.
இதுங்க வந்து எங்கள் வீட்டுக்கிட்ட இருந்து முதல்ல வந்து 5 நாய் இருந்துச்சு. இப்போ ஒரு நாய் இறந்து போச்சு. ஆண் நாய் வந்து ஒரு ஜாக்னு ஒரு நாய், அது இறந்து போச்சு பார்த்துக்கோங்க.
அதுக்கும் கொடு, அதுவும் பாவம் வந்து.
சரி, என்ன செய்ய வா. சரி, உனக்கு புல்லு போடுறாவளா இல்லையால? சாப்பிட்டியா இல்லையா? ஓடு.
இனி அவ்வளோதான்டா, போதும்.
ஆமாம் ஓடு. போதும்ல.
இந்தாங்க, இந்தாங்க.
நீ ஒரு ஒரு ஆட்டுக்கு ஒரு பிஸ்கெட் கொடு.
இந்த ஆட்டுக்குட்டி
அது கையில் கொடு, சும்மா ஒன்றும் செய்யாது, கையில் கொடு.
பயமா இருக்கு.
ஏய்
இந்த கையில கீழே போட்டா மேலே எல்லா அழகி.
ஆ அது கொடு. இந்த வெள்ளை, இந்த அழகி,
இந்தா
கருப்பி, இந்த வெள்ளை.
சித்தப்பா thanks. நானும் பிஸ்கெட் கொடுக்கவா?
ஓடல இந்த வெள்ளை. இப்படி எங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் நாங்கள் எங்கள் பக்கத்து வீட்டுக்கிட்ட இருக்கிற தெருநாய்களுக்கு பிஸ்கட் வாங்கி போடுறோம் போது. ஆமாம்.
இந்தா உனக்கு.
சரி.
இந்த பிட்புல்லு அவ்வளோதான் உனக்கு, ஓடு.